Hi all, welcome to our channel. இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னா two makeup event day vlog தான் பார்க்க போகிறோம்.
பிரைட் வந்து ஆல்ரெடி வந்து நம்மக்கிட்ட சாரீ கொடுத்துட்டாங்க. நம்ம நைட் மேக்கப் தான் பண்ண போகிறோம். ஸோ அதனால் வந்து சாரியை வந்து நம்ம ஃபோர் ஹவர்ஸ் முன்னாடி கொடுத்ததுனால நம்ம ப்ரீ ப்ளீட்லாம் பண்ணி பாக்ஸ் ஃபோல்டிங்கும் பண்ணி நம்ம எடுத்துகிட்டு போயிட்டோம். பிங்க் கலர் ஃப்ளவர் நம்மக்கிட்ட இல்லை, அதனால் ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர் வச்சு நானே வந்து மேக் பண்ணேன். அந்த மேக் பண்ண வீடியோ வந்து நெக்ஸ்ட் ஷார்ட்டில் கொடுக்குறேன். ப்ரைடு வந்து பிஃபோர் இப்படி தான் இருந்தாங்க, ஆஃப்டர் பிக்சரும் கொடுத்துருக்கேன். என்னால் வந்து வீடியோ வந்து எடுக்கவே முடியல. சுற்றி வந்து என் டைம் இல்லை சொல்கிற மாதிரி டைம் இருந்திருந்தால் நான் எடுத்துருந்துருப்பேன். டக்குன்னு அவங்களுக்கு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியே வந்து ஜுவல் செட்டு, அப்புறம் மேக்கப், ஹேர் டூ அவங்க கேட்ட மாதிரி எல்லாமே ஃபினிஷ் பண்ணிவிட்டு வந்து ரொம்பவே மேக்கப் பிடிச்சிருந்துச்சி, என்கிட்ட பிடிச்சிருக்குன்னு சொன்னாங்க. நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து நம்ம வந்து முகூர்த்தம் லுக் மேக்கப் தான் பண்ண போகிறோம். முகூர்த்தம் மேக்கப் தான் பண்ண போகிறோம். நம்ம வீட்லேருந்து வந்து நம்ம வீட்லேருந்து ப்ரைடோட வீட்டுக்கு வந்து ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வந்து நம்ம ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். கிளம்புனது வந்து வெளியில் வீட்லேருந்து வெளியில் கிளம்புனது வந்து ஒரு ஃபோர் ஃபிஃப்டி போல் இருக்கும். ரொம்பவே டைம் ஆயிடுச்சு. சரி ஓகேன்ட்டு நாங்கள் அப்புறம் ப்ரைட்க்கு ஃபோன் பண்ணி நாங்கள் சொல்லிட்டோம், நான் வர்றதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும், நீங்கள் கொஞ்சம் ரெடியாக இருங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் சொல்லிட்டோம். கொஞ்சம் நீங்கள் ஹேர் எல்லாமே ரொம்ப காய வச்சுட்டு நீங்கள் இருங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டோம். சாரியை வந்து நான் வந்து உங்களுக்கு ட்ராப் பண்ணி விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டேன். இப்போ வந்து நம்ம கம்மாபுரம் வந்துட்டோம். கம்மாபுரத்துலேருந்து நம்மளுக்கு தேவங்குடி வந்து ஒரு டென் மினிட்ஸ் போல் தான் ஆகும், ரொம்பவே கிட்ட. ப்ரைட்க்கு ஃபோன் பண்ணி அட்ரஸ் வீடு எங்கே இருக்குன்னு சொல்லி நாங்கள் கேட்டுட்டு நாங்கள் ப்ரைடோட வீட்டுக்கு வந்து போயிட்டோம். கிட்ட தான் தேவங்குடி, கொஞ்சம் உள்ளே போகிற மாதிரி இருந்துச்சு. ப்ரைடோட வீட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு அவங்க கேட்ட மாதிரியான ஒரு ஜுவல் செட் எடுத்து மேக் பண்ணிட்டோம். மேக் பண்ணி அவங்க கேட்ட மாதிரி தோடு மட்டும் பெருசு வேணாம், எனக்கு சின்னதாக இருந்தால் போதும்னு சொன்னதால நம்ம வேறு ஒரு ஜுவல் செட்டில் இருக்கிறத வந்து மிஸ் மேட்ச் பண்ணிக்கிட்டோம். மிஸ் மேட்ச் பண்ணி அவங்க கேட்ட மாதிரியான ஒரு ஹேர் ஸ்டைல், அப்புறம் ஐ லேஷஸ் எல்லாமே நம்ம ஃபிக்ஸ் பண்ணி அவங்க கேட்ட மாதிரி ஒரு லுக்
நேத்து வர வெண்ணிலவு வீண்நிலவு என்று இப்போ தோணுதடி, அடியே தோணுதடி. நாள வர வெண்ணிலவு தேன்நிலவு என்று இனி மாறுமடி, அடியே மாறுமடி. சொல்லாத சந்தோஷம் அல்லாம அள்ளுதடி.
பாருங்கள், அவங்க கேட்ட மாதிரியான ஒரு முகூர்த்தம் ஹேர் ஸ்டைல் தான். மேக்கப் முடிஞ்சு நாங்கள் வீட்டுக்கு போகிறப்ப நாங்கள் ரெண்டு பேரும் ஜூஸ் குடித்தோம். ரொம்ப டயர்டாக இருந்துச்சு. ஏன்னா நேற்றுக்கும் மேக்கப் இன்றைக்கும் மேக்கப் பண்ணணும், ரொம்ப டயர்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் மேக்கப் எங்கே அப்படின்னா விஜயமா நகர்னா எங்கள் வீட்லேருந்து ப்ரைடோட வீட்டுக்கு வந்து ஒரு டென் மினிட்ஸ் போல் தான் ட்ராவல் இருக்கும். அவங்க வந்து ப்ரைட் வந்து ஸ்லிம்மாக இருக்கிறதுனால நான் ஒரு எயிட் ப்ளீட்ஸ் கிட்டத்தட்ட எடுத்துகிட்டு ப்ளீட்டிங் பண்ணி நான் எடுத்துகிட்டு போயிட்டேன். Before picture and after picture போட்டிருக்கேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து என்னால் வீடியோ முன்னாடி எடுக்கவே முடியல. அவங்க கேட்ட மாதிரி நான் மேக்கப் அப்புறம் ஜுவல் செட் எல்லாமே எடுத்துகிட்டு போயிட்டேன். எடுத்துகிட்டு போயிட்டு அப்புறம் ஹேர் ஸ்டைல் என்ன ஆச்சுன்னா ஃப்ளார் வந்து எதுவுமே இல்லாதனால நான் மெஸ்ஸி பிரைட் அவங்க சொன்ன மாதிரி மெஸ்ஸி பிரைட் போட்டு அரும்பு பூ வச்சு மேனேஜ் பண்ணிக்கிட்டேன். முகூர்த்தம் லுக் வந்து முடிச்சுட்டு அப்புறம் வந்து சாரீ வச்சு கொடுத்தோடனே சாரீ அப்புறம் ட்ராப் பண்ணிவிட்டு அப்புறம் உடனே வீட்டுக்கு கிளம்பிட்டோம். Thanks for வாட்சிங்.